அனைவருக்கும் வணக்கம். முடிவாக வந்து பார்த்தீங்கன்னா கனடா உக்ரைனுக்கு வந்து நாங்கள் எப்போதுமே ஆதரவாக இருப்போம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதாவது கனடா நாட்டோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தான் வந்து ட்வீட்டை போட்டிருக்காரு. இது போட்டோடனே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு காண்டாச்சா இல்லையோ, அமெரிக்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காண்டாக இருக்குது. அதாவது லாஸ்ட் வீக்கில் வந்துட்டு ஜெலன்ஸ்கி, அதாவது உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்கா ஒயிட் ஹவுஸ் போயிட்டு ட்ரம்ப்பை மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக வைரலாக போச்சு. அந்த லைவ்லேயே வந்து ட்ரம்ப் அவரை மிரட்டுற தோணியில், அதாவது மிரட்டுறதுன்னு சொல்லணும், அதிகார தோணியில் வந்து பார்த்திங்கன்னா பேசினார். நீங்கள் நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னா நீங்கள் கடும் விளைவை சந்திப்பீங்க, ரஷ்யாவுக்கு நீங்கள் எதிராக போராடிக்கிட்டு இருக்கும் போது எங்களால் உங்களுக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு ஜெலன்ஸ்கியும் வந்து பார்த்திங்கன்னா நான் போகிற கைவிடணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு அதாவது எங்கள் நாட்டுக்கு வந்து செக்யூரிட்டி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் எங்களால் மேபி லெஸ் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். கொடுக்க முடிஞ்சால்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வார்த்தை போர், நீங்கள் ஒரு thanks கூட சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு வந்து வேன்ஸ், அதாவது யூஎஸோட துணை அதிபர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதிபருக்கு ஒரு thanks கூட சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கியை பார்த்து கொஞ்சம் சத்தமாக சொல்ல, நீங்கள் ஏன் சத்தமாக பேசுகிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி கேட்க, அவர் ஒன்றும் சத்தமாக பேசலையே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் சொல்ல, அந்த மாதிரி அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காரசாரமாக போயிடுச்சு. கனிம வளம், அதாவது உக்ரைனில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கனிம வளம் இருக்குது, நாங்கள் உங்களுக்கு 350 மில்லியன் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த கனிம வளங்கள் எடுக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு அனுமதி கொடுங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா கேட்டிருந்தாங்க. நாங்கள் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் எனக்கு வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் எங்கள் நாட்டுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா படுமையரமாக பேசி கடைசி ஒரு சில நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெலன்ஸ்கியை வந்து வெள்ளை மாளிகையை விட்டே வெளியே அனுப்பிட்டாங்க. யார்? ஜெலன்ஸ்கியை வந்துட்டு ஒயிட் ஹவுஸ்லேருந்து அமெரிக்கா தான் வெளியேற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவராக தான் வெளியே வந்தார்னு வந்து பார்த்திங்கன்னா உக்ரைன் சார்பாக சொல்கிறாங்க. இது எது நடந்தது அப்படின்னு தெரியல. இப்போது இந்த மாதிரி அமெரிக்கா பிரச்சனைக்கு அப்புறம் வந்து ஒரு கனடாவிலேருந்து பக்கத்து, அதாவது அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி மாதிரி தான் கனடாவோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பார்த்திங்கன்னா ஜெலன்ஸ்கிக்கு வந்து ஆதரவாக உங்களுக்கும் உங்கள் மக்களுக்கும் எப்போவுமே நாங்கள் ஆதரவாக இருப்போம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ட்வீட் போட்டது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாதிரி இருக்குது. இந்த மெசேஜுக்கு வந்து ரிப்ளை கொடுத்த ஜெலன்ஸ்கியுமே வந்து பார்த்திங்கன்னா thanks for your support அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. கண்டிப்பாக ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் வந்து ஜஸ்டின் ட்ரூடோக்கு வந்துட்டு எதிராக வந்து, அதாவது எப்போ அவர் வந்து பிரதமர் பதவியிலேருந்து போக போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா நியூஸும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இவர் இப்போ கனடா, அதாவது உக்ரைனுக்கு ஆதரவாக போயிருக்கிறது வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இது வந்து தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டோட பிரதமரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்க்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து போட்டது அவருடைய ஃபைட்டை வந்து பார்த்திங்கன்னா குறிக்குது. எது எப்படி இன்னும் கொஞ்ச நாளில் தெரிய வந்துடும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. போரை கைவிட போகிறாங்களா, இல்லைனா அமெரிக்க அதிபர் கேட்ட மாதிரி கனிம வளங்கள் நீங்களே எடுத்துக்கோங்கன்னு ஜெலன்ஸ்கி சொல்ல போகிறாரா அப்படின்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.